வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எண்பத்தி ஆறை காண்போமா? ருத்ரகீதம், அதாவது யோகாதேசம். பிராசேதர்கள் பதின்மரையும் பிராசீன பர்ஹீசதன் மக்களை பெற்று வம்சத்தை பெருக்குங்கள் என்று கட்டளையிட்டார். அவர்களும் அதற்குரிய தவ வலிமையை பெறுவதற்காக தவம் புரிய ஏற்ற ஓர் இடத்தை தேடி கண்டுபிடிக்க மேற்கு திசையில் பயணம் செய்தனர். அவர்கள் வழியில் ஓரிடத்தில் ஒரு அற்புதமான ஏரியை கண்டார்கள். அந்த ஏரியில் பல்வேறு விதமான தாமரை பூக்கள் இருந்தன. சில பூக்கள் நீலமாகவும் சில பூக்கள் சிகப்பாகவும் இருந்தன. அந்த சரஸிலிருந்து பல வகையான வாத்தியங்களுடன் கூடிய இனிய சங்கீதம் கேட்டது. அங்குதான் பரிவாரங்கள் சூழ சிவபெருமான் வந்து கொண்டிருந்தார். தண்ணீருக்குள் இருந்த பிராசேதர்கள் வெளியே வர சிவபெருமான் அவர்களை சந்தித்து மந்திரத்தை உபதேசம் செய்ய போகிறார். வைஷ்ணவானாம் யதா சம்பு, எல்லா பக்தர்களிலும் சிறந்தவர் சிவபெருமானே. பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள் அனைவரும் சிவபெருமானின் பக்தர்களும் ஆவர். சிவபெருமான் பிராசேதர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் என்பதனாலேயே அவர்களை ஆசையோடு சந்தித்தார். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ ருத்ர உவாச்ச ஜிதம் த ஆத்மவித்வர்ய ஸ்வஸ்தயே ஸ்வஸ்திர் அஸ்து மே பவதாரதசாராத்தம் சர்வஸ்மா ஆத்மனே நமக. சிவபெருமான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தனது பிரார்த்தனைகளை சமர்ப்பித்தார். பகவானே, எல்லா புகழும் தங்களுக்கே. தன் உணர்வு பெற்ற எல்லோருக்கும் தாங்களே மங்களகரமாக விளங்குவது போல் எனக்கும் விளங்குவீராக. தாங்களே பரமாத்மா ஆதலினால் எனது வந்தனங்களை பரமாத்மாவாக விளங்கும் உமக்கு சமர்ப்பிக்கின்றேன். பகவானே, தாங்களே எங்கும் எதிலும் வியாபித்திருக்கும் வாசுதேவனாவீர். எனது அன்பான பகவானே, தாங்களே சங்கர்ஷணராகவும் ஞானங்களுக்கெல்லாம் நாயக மூர்த்தியாகவும் விளங்கும் பிரத்யுப்மனனும் ஆவீர்கள். எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை உமக்கு செலுத்துகிறேன். பகவானே, நீரே மனம் மற்றும் புலன்களின் நாயகராக விளங்குகிறீர்கள். நீரே உமது வாயில் இருந்து வரும் செந்தழலின் மூலம் இவ்வுலகை எரிக்கின்ற சக்தி மிக்கவராக இருப்பதனால் அனந்தனாகவும் சங்கர்சனராகவும் அறியப்படுகின்றீர்கள். ஒருவன் தன் மனதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பத்மபாதத்தில் நிலையாக பதித்தல் வேண்டும். ஆகையினால் சிவபெருமான் மனத்தை அடக்கி ஆள்பவரான பகவான் அனிருத்தனை தன்மீது மகிழ்ச்சி கொண்டு தனது மனத்தினை பகவானின் திருவடி தாமரையில் எப்பொழுதும் வைத்திருக்கிற அருளும்படி பிரார்த்திக்கின்றார். பகவானே, தாங்களே எல்லா உயிர்களையும் தம்முன் கொண்டிருக்கும் பிரபஞ்சத்தின் விஸ்வரூப வடிவங்களாக விளங்குகிறீர்கள். மக்களையும் மூன்று உலகங்களையும் காத்து அவற்றிலுள்ள உயிர்களின் மனம், காயம், புலன்கள் மற்றும் உயிர்காற்று போன்றவற்றையும் காக்கின்றீர்கள். தங்களுக்கு என்னுடைய மரியாதை கலந்த வந்தனங்கள். எனது அன்பு பகவானே, தாங்களே புண்ணிய செயல்களின் பலனை காண்பவராக இருக்கின்றீர்கள். தவறு செய்யும் வினையின் பலனும் தாங்களே.
அதர்மத்தின் காரணமாக உண்டாகும் துன்ப வாழ்விற்கும் தாங்களே காரணமாவீர். அதனால்தான் நீர் மரண தேவனாகவும் விளங்குகின்றீர்கள். உமக்கு என்னுடைய மரியாதை கலந்த வந்தனங்கள். ஸ்ரீ பகவானுவாச்ச சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைஷ சர்வைரகமேவ வேத்யக வேதாந்த கிருத்வேத விதேவ சாகம். எல்லோர் மனங்களிலும் வீற்றிருக்கின்ற என்னிடமிருந்தே நினைவும் அறிவும் அவற்றின் நீக்கமும் வருகின்றன. அன்பான இறைவனே, உமது சிறந்த பக்தர்கள் உம்மை எந்த வடிவத்தில் வணங்குகின்றனரோ அந்த வடிவத்தினையே காண நானும் விருப்பப்படுகின்றேன். உமக்கு பல ரூபங்கள் உண்டு. இருந்தாலும் உமது பக்தர்கள் விரும்பும் சிறப்பான வடிவினையே காண நானும் விரும்புகின்றேன். என் மீது கருணை கொண்டு அந்த வடிவினை காட்டி அருள்வீராக. ஸ்ரீமத் பாகவதத்தில் நான்காவது ஸ்கந்தத்தில் இரண்டாம் பகுதியில் சிவபெருமான் பிராதேசர்களுக்கு எப்படி தியானம் செய்ய வேண்டும், யாரை நினைத்து தியானம் செய்ய வேண்டும் என்பதனை ஐம்பத்தி ஓரு ஸ்லோகங்களின் மூலமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மிக அழகாக வந்தனம் செய்து காட்டியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எண்பத்தி ஏழில் அனுபவிப்போமா? நன்றி, வணக்கம்.